திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் தனி நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் வழங்கிய தீர்ப்பை இறுதி செய்து இரு நீதிபதிகள் அடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வு உத்தரவிட்டுள்ளது. இதனால் ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசிற்கு பெரும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் ஏற்பட்ட திருப்பங்களை தற்போது விரிவாக பார்க்கலாம். மதுரை மாநகரின் அடையாளங்களில் ஒன்று திருப்பரங்குன்றம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதலாவது படை வீடு. புராண சிறப்பும் வரலாற்று பின்னணியும் கொண்ட இந்த மலையின் உச்சியில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது என்பது பல ஆண்டுகளாக ஒரு பெரும் விவாதமாகவும் சட்ட போராட்டமாகவும் இருந்து வந்தது. நேற்று இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி இந்த விவகாரத்தில் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியுள்ளது சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை. திருப்பரங்குன்ற மலையில் இருப்பது வெறும் கல் தூண் அல்ல, அது தீபத்தூண் தான் என்று உரக்கச் சொன்னது நீதிமன்றம். திருப்பரங்குன்ற மலை உச்சியில் ஒரு பழமையான கல் தூண் உள்ளது. பல ஆண்டுகளாக கார்த்திகை தீப திருவிழாவின் போது அங்கு தீபம் ஏற்றப்பட்டு வந்தது. ஆனால் சில ஆண்டுகளுக்கு முன்பு இந்த விவகாரத்தில் மத ரீதியான மற்றும் நிர்வாக ரீதியான சிக்கல்கள் முளைத்தன. மலை உச்சியில் இருக்கும் சிக்கந்தர் தர்கா நிர்வாகம் மற்றும் சில அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்து வந்தன. சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று கூறி மலை உச்சியில் தீபம் ஏற்ற தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் தடை விதித்தன. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த தனி நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் மலை உச்சியில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று அதிரடி உத்தரவை பிறப்பித்தார். தனி நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு மற்றும் ஹிந்து சமய அறநிலையத்துறை, மதுரை மாவட்ட நிர்வாகம் மற்றும் சிக்கந்தர் தர்கா நிர்வாகம் உள்ளிட்ட தரப்பிலிருந்து மொத்தம் இருபத்தாறு மேல்முறையீட்டு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. இந்த மனுக்களை நீதிபதி ஜி ஜெயச்சந்திரன் மற்றும் கே கே ராமகிருஷ்ணன் அடங்கிய அமர்வு விசாரித்து வந்தது. ஜனவரி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று மதியம் நீதிமன்றம் தனது தீர்ப்பை வாசித்தது. நீதிபதிகள் தங்களது தீர்ப்பில் மிக தெளிவான சில கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். அதனை தற்போது பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருப்பது தீபத்தூண் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அது தேவஸ்தானத்திற்கு சொந்தமான இடத்திலேயே உள்ளது. எனவே அங்கு தீபம் ஏற்றுவதில் எந்த தடையும் இல்லை. தனி நீதிபதி ஜி.ஆர்.சுவாமிநாதன் பிறப்பித்த உத்தரவு முற்றிலும் சரியானது, அது செல்லும். இதன் மூலம் இருபத்தாறு மேல்முறையீட்டு மனுக்களையும் நீதிமன்றம் தள்ளுபடி செய்து முடித்து வைத்தது. இந்த வழக்கில் தமிழக அரசின் செயல்பாடுகளை நீதிபதிகள் மிகவும் கடுமையாக விமர்சித்தனர். திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பொது அமைதிக்கு பிரச்சனை ஏற்பட தமிழக அரசேதான் காரணம். அரசு இந்த விஷயத்தில் அரசியல் காரணங்களோடு செயல்பட்டுள்ளது என்று நீதிபதிகள் வெளிப்படையாக போட்டு உடைத்தனர்.
அமைதியை நிலைநாட்ட வேண்டிய அரசே ஒரு மத சடங்கை தடுப்பதன் மூலம் குழப்பத்தை உருவாக்கியதாக நீதிமன்றம் சுட்டிக்காட்டியது. தீபம் ஏற்ற அனுமதி அளித்த அதே வேளையில் அங்கு சட்டம் ஒழுங்கு பாதிப்படையக்கூடாது என்பதற்காக நீதிமன்றம் சில முக்கிய கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. தீபத்தூணில் தனிநபர்களோ அரசியல் கட்சியினரோ அல்லது அரசியல் இயக்கத்தை சேர்ந்தவர்களோ தீபம் ஏற்ற அனுமதி கிடையாது. தேவஸ்தான ஊழியர்கள், மாவட்ட நிர்வாகம் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் முன்னிலையில் மட்டுமே தீபம் ஏற்றப்பட வேண்டும். அந்த பகுதி தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் மத்திய தொல்லியல் துறையிடம் ஏஎஸ்ஐயிடம் உரிய அனுமதி பெற்று தீபம் ஏற்ற வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீபம் ஏற்றப்படுவதை மதுரை மாவட்ட ஆட்சியர் நேரில் மேற்பார்வையிட வேண்டும். இனி வரும் ஒவ்வொரு கார்த்திகை திருவிழாவிலும் தீபம் ஏற்றுவது உறுதி செய்யப்பட வேண்டும் என கூறினர். நீதிபதிகள் தனது தீர்ப்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்ட ஒரு பழைய தீர்ப்பையும் சுட்டிக்காட்டினர். அந்த தீர்ப்பில் உச்சி பிள்ளையார் கோவிலிலும் மாற்று இடத்திலும் தீபம் ஏற்றலாம் என கூறப்பட்டிருந்தது. அதை அடிப்படையாக கொண்டே தற்போது மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற முழு அதிகாரம் தேவஸ்தானத்திற்கு உண்டு என்று நீதிபதிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். இந்த தீர்ப்பு வெளியானதும் மதுரை மற்றும் திருப்பரங்குன்றம் பகுதி மக்களிடத்தில் வரவேற்பை பெற்றுள்ளது. முருகன் மலையில் மீண்டும் தீபம் சுடர்விடப் போகிறது என்று பக்தர்கள் சமூக வலைதளங்களில் கொண்டாடி வருகின்றனர். அதே சமயம் சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படாமல் மாவட்ட நிர்வாகம் இதை கையாள வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது. திருப்பரங்குன்றம் தீப விவகாரம் என்பது வெறும் ஒரு மத சடங்கு மட்டுமல்ல, அது மக்களின் நம்பிக்கை மற்றும் ஒரு இடத்தின் வரலாற்று உரிமை தொடர்பானது. அரசியல் காரணங்களுக்காக மத சுதந்திரத்தை தடுக்க முடியாது என்பதை இந்த தீர்ப்பு மீண்டும் ஒரு முறை உரக்கச் சொல்லியிருக்கிறது. நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதனின் தீரமிக்க உத்தரவை மேல்முறையீட்டு அமர்வும் உறுதி செய்திருப்பது நீதித்துறையின் மீதான மக்களின் நம்பிக்கையை அதிகப்படுத்தியுள்ளது. வரும் கார்த்திகை தீப திருவிழாவில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலிருந்து எரியும் தீபம் நீதியின் சுடராக ஒளிரப்போவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் இரு நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை நாடப்போகிறோம் என தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். இதனால் திருப்பரங்குன்றம் விவகாரம் தற்போது உச்ச நீதிமன்றம் செல்ல இருக்கிறது.